வணக்கம்.
குலத்தளவே ஆகும் குணம். குக்கலைப் பிடித்து நாவிக் கூண்டினில் அடைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் தான் அக்குலம் வேறதாமே அதனிடம் புனுகு உண்டாமோ? குக்கலே குக்கல் அல்லால் குலந்தனில் பெரியதாமோ? நாயைப் பிடித்துக் கொண்டு வந்து புனுகு பூனை இருக்கிற கூண்டில் வைத்துப் பூட்டி மிகுந்த வாசனை உடைய மஞ்சள் பூசி நல்ல வாசனைப் பொருட்களை அதன் மேல் தடவி பாதுகாத்தாலும் நாய் நாயாகத்தான் இருக்குமே அல்லாமல் புனுகு பூனையாகி வாசமிகு புனுகை தருமா? தராது. நாய் நாயாகத்தான் இருக்கும். அதன் பிறப்பியல்பை மாற்ற இயலாது.
இன்சொல்லே நல்விருந்து. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலாக் கூழ் இட்டாலும் முகங்கடுத்து இடுவாராயின் நப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும்தானே. யாவரும் ஒப்பத்தக்க முகமலர்ச்சியோடு உபசாரம் செய்து உண்மையான மொழிகளைப் பேசி உப்பில்லாக் கூழை வார்த்தாலும் அது உண்பவர்க்கு அமிர்தமேயாகும். மா, பலா, வாழை முதலிய முப்பழ வர்க்கங்களோடு உயர்ந்த அன்னத்தை அன்பில்லாமல் முகம் கடுத்து ஒருவருக்கு இடுவாராகில் அவை உண்பவர்க்கு உள்ள பசியிலும் மிகு பசியை உண்டாக்குமல்லாமல் தணிக்காது. பணம் பணத்தோடுதான். கதிர்பெறு செந்நெல் வாடக் கார்குலங் கண்டு சென்று கொதிதிரை கடலிற் பெய்யுங் கொள்கைபோற் குவலயத்தே மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தைப் பாரார் மிகமிகப் படைத்தோர்க்கு ஈவார் நிலையிலார்க்கு ஈயமாட்டார். மேகக் கூட்டங்கள் செந்நெற் பயிர்கள் நீரின்றி வாடக் கண்டும் அங்கு நீர் பொழியாது. அலைகள் வீசுகின்ற சமுத்திரத்திடத்துப் பெய்யும் தன்மைபோல் உலகத்தில் மதிக்கத்தக்க தனம் படைத்தவர்களும் அதிக மதியுடையவர்களுக்கு ஈவாரல்லால் நிலையிலாது வாடினோர் முகங்கண்டு கொடுக்கார்கள்.
நன்றி.